அனைவருக்கும் இனிய வணக்கம். வானில் அற்புதம்- ஒரே இரவில் அணிவகுக்கும் ஏழு கோள்கள் எப்போது எப்படி பார்ப்பது என்ற தகவலுடன் இன்று உங்களுடன் உங்கள் ramesh. ஒரே நாளில் ஏழு கோள்களும் காட்சி தரும் அதிசய நிகழ்வு அரங்கேற உள்ளது. வருகிற பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி முதல் இரவு வானில் ஏற்கனவே காட்சி தரும் ஆறு கோள்களுடன் புதன் கோளும் இணையும் ஏழு கோள்களின் அபூர்வ காட்சியை வானில் ஆர்வலர்கள் கண்டு களிக்கலாம். பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, Uranus மற்றும் நெப்டியூன் ஆகிய ஏழு கோள்கள் இரவு வானில் அணிவகுக்கப்படுவதால் ஒரு அரிய வான் நிகழ்வு நடைபெறும். இது விஞ்ஞானிகளுக்கு ஏன் முக்கியமானது என்றும் பார்க்கலாம். இது வானியல் ஆர்வலருக்கு மட்டுமான காட்சி அல்ல. இது சூரிய மண்டலத்தில் நமக்கான இடம் குறித்த புதிய புரிதல்களையும் நமக்கு தரும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. நமது சூரிய குடும்பத்தில் முக்கியமாக எட்டு கோள்களும் சூரியனை வெவ்வேறு வேகத்தில் சுற்றி வருகின்றன. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் புதன் கோளானது எண்பத்தெட்டு நாட்களில் ஒரு சுற்றை நிறைவு செய்கிறது. அதாவது புதன் கோள் ஒரு ஆண்டு என்பது எண்பத்தெட்டு நாட்கள். பூமியின் ஒரு ஆண்டு என்பது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள். அதிகபட்சமாக நெப்டியூன் சூரியனை சுற்றி வர அறுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு நாட்கள், அதாவது சுமார் நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. வெள்ளிக்கோள் சூரியனை சுற்றி வர இரநூத்தி எழுபது நாட்கள் தோராயமாக எடுத்துக்கொள்கிறது. பூமி சூரியனை சுற்றி வர முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. அதன் பிறகு வெளிப்புறமாக செல்ல செல்ல செவ்வாய், வியாழன் மற்ற கோள்களெல்லாம் ஓராண்டிற்கும் அதிகமான காலங்களை எடுத்துக்கொள்கின்றன. கோள்கள் வெவ்வேறு வேகத்தில் சுற்றி வருவதால் சில நேரங்களில் அவற்றில் பல சூரியனின் ஒரே பக்கத்தில் வரிசை கட்டி நிற்பது உண்டு. பூமியிலிருந்து காணும்போது இரவு வானத்தில் ஒரே நேரத்தில் பல கிரகங்களை நம்மால் காண முடியும். சில அபூர்வ சந்தர்ப்பங்களில் இரவு வானில் அவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில், அதாவது ஒருங்கிணைவாக காட்சி தரும். வானில் சூரிய குடும்பத்தில் உள்ள எட்டு கோள்களும் சூரியனை மையமாக வைத்து நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. இந்த கோள்கள் சூரியனை சுற்றும் போது நாம் பார்க்கும்போது ஒரே திசையில் காட்சியளிக்கும். அந்த வகையில் சூரிய குடும்பத்தில் உள்ள புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, Uranus, நெப்டியூன் உள்ளிட்ட ஏழு கோள்கள் அணிவகுப்பு வரும் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி முதல் மார்ச் பதினான்காம் தேதி வரை ஒரே நேர்கோட்டில் பார்க்க முடியும் என்று நாசா தெரிவித்துள்ளது.
பல கிரகங்கள் ஒரே நேரத்தில் சூரியனின் ஒரே பக்கத்தில் வரும்போது கோள்கள் அணிவகுப்பு என்பது நடக்கிறது. இந்த கோள்களின் அணிவகுப்பு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி தொடங்கினாலும் மார்ச் மூணாம் தேதி தான் இந்தியாவில் பார்க்க முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி உள்ளிட்ட கோள்கள் வெறுங்கண்ணால் பார்க்க முடியும் என்றும் Uranus மற்றும் நெப்டியூன் ஆகிய கோள்களை பைனாகுலர் அல்லது தொலைநோக்கி உதவியுடன் பார்க்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோள்களை பார்ப்பதற்கான சிறந்த பார்வை குறிப்புகள் என்னவென்று இப்போது பார்ப்போம். இந்த கோள்களின் சீரமைப்பின் சிறந்த காட்சியை பெற உங்கள் கண்கள் இருட்டுடன் சரி செய்ய வேண்டும். இருபது முப்பது நிமிடங்கள் இருட்டில் இருந்த பிறகு அதன் பிறகு வானத்தை நாம் நோக்க வேண்டும். இதில் பார்ப்பதற்கான சிறந்த நேரம் சூரியன் மறைவுக்கு பிறகு செயற்கை ஒளியிலிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு இடத்திற்கு சென்று செவ்வாய், வியாழன், Uranus, வெள்ளி, நெப்டியூன், புதன் மற்றும் சனி ஆகியவை கிழக்கிலிருந்து மேற்காக ஒரு பகுதியில் தோன்றும். இதே மேற்கிலிருந்து எடுத்துக்கொண்டால் மேற்கு திசையிலிருந்து அடிவானில் சனிக்கோளும், அதற்கு மேல் புதன், அதற்கு மேல் பகுதியில் நெப்டியூன், அதன் மேல் வெள்ளி மிகவும் பிரகாசமாக தெரியும். அதனை அடுத்து Uranus கோள், வான் உச்சியில் வியாழன் கோள், சற்று கிழக்கே செவ்வாய்க்கோள். இவை அனைத்தும் வானில் நாம் பார்க்க முடியும். இவற்றில் ஐந்து கோள்களை சாதாரண கண்களால் காண முடியும். Uranus மற்றும் நெப்டியூன் ஆகியவற்றை அதிக ஆற்றல் கொண்ட தொலைநோக்கி அல்லது பைனாகுலர் என்று கூறப்படும் இருகண் நோக்கி வழியாக பார்க்க வேண்டும். இந்த கோள்களானது புதன் கோள் மெர்க்குரி என்று அழைப்போம். இதனுடைய மேக்னிடியூட் மைனஸ் ஜீரோ புள்ளி எட்டு ஆறு. வெள்ளிக்கோள் Venus மேக்னிடியூட் மைனஸ் நாலு புள்ளி மூணு ஒம்பது. சனிக்கோள் Saturn அதனுடைய மேக்னிடியூட் ப்ளஸ் ஒன்று புள்ளி ஒன்று மூன்று. வியாழன் கோள் Jupiter மேக்னிடியூட் மைனஸ் இரண்டு புள்ளி நாலு ஏழு. செவ்வாய் Mars மேக்னிடியூட் மைனஸ் ஒன்று புள்ளி மூணு நாலு. Uranus மேக்னிடியூட் ப்ளஸ் அஞ்சு புள்ளி ஆறு எட்டு. நெப்டியூன் மேக்னிடியூட் ப்ளஸ் ஏழு புள்ளி ஒம்பது ரெண்டு. இதில் Uranus மற்றும் நெப்டியூன் மேக்னிடியூட் ஐந்துக்கும் அதிகமாக இருக்கிறது. நாம் வெறுங்கண்ணால் மேக்னிடியூட் ஐந்துக்கும் குறைவாக உள்ளவற்றை தெளிவாக நாம் பார்க்க முடியும். இந்த கிரகங்களின் அணிவகுப்பு தொடர்பாக இந்த அரிய நிகழ்வை பார்ப்பதற்காக Tamil Nadu astronomy and science society, அதாவது தமிழ்நாடு வானியல் மற்றும் அறிவியல் குழுமம் தொலைநோக்கி மூலம் நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் மார்ச் மாதம் முதல் இரண்டு வாரங்கள் இருந்து இந்த கோள்கள் அணிவகுப்பு நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம் என்று கூறியுள்ளனர் அறிவியலாளர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்க்கவில்லை என்றால் அடுத்து இரண்டாயிரத்தி நாற்பதில் தான் இந்த ஏழு ஏழு கோள்கள் அணிவகுப்பை பார்க்க முடியும் என்று கூறியுள்ளார்கள்.
கோள்களின் இணைவு நமது சூரிய மண்டலத்துக்குள் மட்டும் பயன்படுவதில்லை. பிரபஞ்சத்தில் பல்வேறு அம்சங்கள் பற்றிய ஆய்வுக்கு கோள்களின் இணைவை வானியலாளர்கள் பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக சூரியனை தவிர மற்ற நட்சத்திரங்களை சுற்றி வரும் புறக்கோள்களை கண்டுபிடிக்கவும் ஆய்வு செய்யவும் இது பயன்படுகிறது. இந்த நிகழ்வை மறுபடியும் காண பதினைந்து ஆண்டுகள் ஆகும் என்பதால் அறிவியல் ஆர்வலர்கள், அறிவியல் ஆர்வம் கொண்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் இந்த நிகழ்வை காண்பதற்காக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். மேலும் பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகளை மொட்டை மாடிக்கு அழைத்து சென்று ஏழு கிரக அணிவகுப்பை நிகழ்ச்சியை பார்க்க வாய்ப்புள்ளதாகவும் அறிவியல் விஞ்ஞானிகள் கூறி வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு தான் Tamil Nadu astronomy and science society ஐயாயிரம் இடங்களில் astonomy என்ற நிகழ்வை நடத்தி வருகிறது. இந்த நிகழ்வில் இணைந்து உங்கள் பகுதியில் தொலைநோக்கியை காண விருப்பம் உள்ளவர்கள் கீழே கமெண்ட் செய்யலாம். உங்கள் ஊரில் உள்ள அஸ்ட்ரோ கிளப்பை தொடர்பு கொண்டு அவர்கள் உதவியை பெற்று தொலைநோக்கி மூலம் இந்த அரிய நிகழ்வை அனைவரும் கண்டு மகிழுங்கள். இப்போ விட்டால் மீண்டும் பதினைந்து வருடங்கள் கழித்து தான் பார்க்க முடியும். ஆகவே இந்த அரிய வாய்ப்பை தவறாமல் அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற அரிய தகவல்களுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.